இந்த பெப்சி கோக்குன்னு இருக்கு இல்லைங்க, எங்க பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு ஆறு தாமிரபரணி, தமிழ்நாட்டிலே தொடங்கி தமிழ்நாட்டிலேயே முடிவடையக்கூடிய மக்களுக்கு பயனடையக்கூடிய ஒரு ஆறு. அந்த ஆற்றை இந்த பெப்சி கோக்கு நிறுவனங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் திருநெல்வேலி சிப்காட்டில் கங்கை கொண்டான் என்கிற பகுதியில் ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி இந்த பெப்சி, மிராண்டா, பிராண்டா, கொக்கோ கோலா எல்லாம் தயாரிச்சு ரசாயனத்தை கலந்து நம்ம கிட்ட வித்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சான். அந்த ஆறு முழுவதும் மலடாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சுற்றுச்சூழல் அறிஞர்கள் அறிக்கை தந்தான். சட்டமன்றத்தில் பேசினோம், நீதி கிடைக்கவில்லை, நியாயம் கிடைக்கவில்லை. அப்போது அம்மையார் அவர்கள் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை என்று தீர்மானம் நிறைவேற்றுகின்ற அடிப்படையிலே அவரை நான் ஆதரித்த காலம் ஜெயலலிதா அவர்களை. நான் போராட்டத்தை அறிவித்தேன். எனக்கு அங்கிருந்து தொலைபேசி வந்தது, ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து velmurugan அந்த போராட்டத்தை நடத்தக்கூடாது என்றார்கள். நீங்கள் கூட்டணி அல்லது உடன்படிக்கை தேர்தலில் ஆதரவு என்பது வேறு, என் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சிக்கல்கள் என்பது வேறு என்று சொல்லி களத்துக்கு போனேன். 2000 பேரோடு போனேன். ஒரு முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா, நான் ஒரு முதலமைச்சர், நான் சொல்லி மீறி நீ போய் போராட்டம் நடத்துறியான்னு சொல்லி அங்கே ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸை கொண்டு வந்து இறக்கி அதிரடிப்படை வீரர்களை இறக்கி 2000 பேரையும் லட்டி சார்ஜ் பண்ணாங்க, கண்ணீர் புகை வீசினாங்க. என்னோடு வந்த 15 எம் தோழர்கள் மண்டை உடைந்தது. இன்னைக்கு நியூஸ் 7 லைவா ஒளிபரப்பு பண்ணி நீங்க கங்கை கொண்டான் பேரூராட்சி, தாமிரபரணி, கொக்கோ கோலா, பெப்சின்னு எப்படி அடிச்சாலும் சரிதான், யூடியூப்ல வரும், அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க. 15 பேர் மண்டை உடைந்து ரத்தம் சிந்திய போது கூட காவல்துறையின் தடியை திருப்பி பிடித்து போராட்ட களத்தில் நின்ற இயக்கம் tamizhaga vazhvurimai katchi. Prevent அரெஸ்டுக்கு வரான உடனேயே துண்டகானா துடியகான ஓடுற தொண்டர்களை நான் உருவாக்கவில்லை. அங்கே தென் மாவட்டங்களில் இருந்து என்னோடு வந்தவர்கள், வடதமிழ்நாட்டிலிருந்து என்னோடு வந்தவர்கள் நேருக்கு நேராக காவல்துறையிடம் சண்டையிட்டான். சண்டையிட்டோம். யாருக்காக? ஒரு நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் போகக்கூடாது, போராட்டம் நடத்தக்கூடாது, அனுமதி இல்லைன்றாங்க, இது கூட்டணி தர்மம் இல்லைன்றாங்க. என் விவசாயிகளின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு, என் தாமிரபரணி ஆற்றின் உரிமையை பாதுகாப்பதற்கு அன்றைய செல்வாக்கு மிகுந்த ஜெயலலிதா அம்மையாரின் பேச்சையை ஏற்றுக்கொள்ளாமல் போராட்ட களத்திற்கு சென்று ரத்தம் சிந்தி வளர்ந்த இயக்கம் tamizhaga vazhvurimai katchi என்பது வரலாற்று பக்கங்களில் இருக்கு. ஆனா இது எல்லாம் பாவம் நடிகர்களுக்கு தெரியாது.